நமக்கு மியூச்சுவல் ஃபண்டில் indexfund அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருக்காங்க. நம்ம அது சம்மந்தமாக தான் இப்போ பார்க்க போகிறோம். இது இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன, இது indexfund என்ன பேசிஸில் investment பண்ணுறாங்க, இது எப்படி வந்து ஆப்ரேட் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் investment பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு டெசிஷனுக்கு வர முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கும் நம்ம போர்ட்ஃபோலியோ ஒன்று கிரியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி ஒரு இன்டெப்த் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு புரிகிற மாதிரி ஓரளவு புரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது indexfund, மியூச்சுவல் ஃபண்டில் indexfund அப்படிங்கிறது என்னன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இண்டெக்ஸுங்கிற வார்த்தை எதை இருக்குன்னா அது வந்து போர்ட்ஃபோலியோ தான் குறிக்கிறது, சரிங்களா? இது இண்டெக்ஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கலாம் அப்படின்னா ஒரு sensex இண்டெக்ஸ், நிஃப்டி இண்டெக்ஸ் அந்த மாதிரி இது ஒரு இண்டெக்ஸ் தான் சொல்கிறோம். இப்போ அது என்ன sensex இண்டெக்ஸு அல்லது நிஃப்டி இண்டெக்ஸு, இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒவ்வொரு ஸ்லைடுலையும் பார்க்க போகிறோம். sensex இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன, அது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், அது எப்படி ஆப்ரேட் ஆகுறது, அதே மாதிரி நிஃப்டி ஃபண்டுனா எப்படி என்ன, அது எப்படி ஆப்ரேட் ஆகுறது, அதில் எப்படி ஃபண்டு மேனேஜர்லாம் investment பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குல்ல, அது என்னவும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இண்டெக்ஸ் டைடு அல்லது இண்டெக்ஸ் ட்ராக்ட் மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிற நேம்லையும் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்டில் indexfund இருக்கு இல்லையா, அது ரெண்டு ப்ராட் கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று ஈக்விட்டி இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு பிரிக்கலாம், இன்னொன்று டெப்ட் indexfund அப்படிங்கிறது நம்ம பிரிக்கலாம். இது சம்மந்தமாக அந்த ஈக்விட்டி ஃபண்டுனா என்ன, டெப்ட் ஃபண்டுனா என்ன, ரெண்டுத்துல எது பெஸ்ட்டாக இருக்கும், ஈக்விட்டி ஃபண்டில் எப்படி வந்து டேக்ஸ் நம்ம கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து பே பண்ணுறோம், டெப்ட் இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்படி நம்ம கேபிட்டல் கெயின் வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணுறோம், அது எந்த அளவு நம்ம ரிட்டர்னை பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம செப்பரேட் வீடியோவாக தமிழ் மகள் சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் அதை வந்து வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இப்போதைக்கு டெப்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்டில் equity index fund, டெப்ட் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. ஈக்விட்டி ஃபண்டுங்கிறது என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர்ஸில் ஸ்டாக்ஸில் investment பண்ணுறதா. அதாவது 65%க்கு மேலே ஷேர்ஸ்லையும் ஸ்டாக்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஈக்விட்டி ஃபண்டு. டெப்ட் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது கடனீட்டு பத்திரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, டிபென்ச்சரு, பாண்டு அந்த மாதிரி இல்லை இந்த investment பண்ணுனா அதுதான் டெப்ட் இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ அது என்ன Sensex index fund, Nifty index fund அப்படின்னா என்ன, எப்படி அதை ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம பார்த்தோம் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது. இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு வகை தான் என்னென்னா என்எஸ்சி நிஃப்டி ஃபண்டு அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? இது என்எஸ்சிங்கிறது என்னன்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரி சொல்கிறோம். இந்த நிஃப்டி ஃபண்டை பொதுவாக என்ன சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், nifty 50 அப்படின்னு தான் சொல்லுவாங்க. nifty 50 mutual fund அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க உங்களுக்கு. அது என்ன, அந்த 50ங்கிறத என்ன டினோட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நிஃப்டிங்கிறது என்னன்னா அது வந்து ஒரு இண்டெக்ஸ். சரிங்களா? இந்த இண்டெக்ஸ்ல தான் ஃபண்டு மேனேஜர் என்ன பண்ண போனாரு, நம்மள்ட்ட இருந்து வாங்கின பணத்தை கொண்டு போய் போட போறாரு. சரிங்களா? அது என்ன, அதுதான் வந்து நிஃப்டிங்கிறது. நிஃப்டி இது வந்து ஒரு இண்டெக்ஸ். சரிங்களா? இந்த 50ங்கிறது ஒன்று டினோட் பண்ணுதுல, இது என்னன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 50 டாப் கம்பெனியை சூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. சரிங்களா? அதெல்லாம் என்ன, அந்த 50 கம்பெனிங்கிறது என்னன்னா டிஃப்ரெண்ட் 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 செக்டார்ல உள்ளது. சரிங்களா? வெவ்வேறு செக்டார்ல இருக்கும் உங்களுக்கு. டெலிகம்யூனிகேஷனாக இருக்கும், பேங்கிங்காக இருக்கும், ஃபினான்சியல் சர்வீஸாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் ஹவுஸ் கன்சியூமர் குட்ஸாக இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியாக இருக்கும், சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஒரு டாப் 50 கம்பெனிஸ் பயங்கரமாக என்கேஜ் ஆகிட்டு இருக்கு. நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணோட கம்பெனி எல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு இண்டெக்ஸாக கன்சாலிடேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இது யார் பண்ணுறது அப்படின்னா என்எஸ்சி வந்து பண்ணும். இதில் தான் வந்து அந்த ஃபண்டு மேனேஜர் வந்து investment பண்ண போறாரு. அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு 50 கம்பெனி சூஸ் பண்ணியிருக்காங்கிறது. நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னா இந்த 50 கம்பெனி சூஸ் பண்ணிருச்சு. சரிங்களா? இந்த 50 கம்பெனியில் இப்போ 2021 இந்த 2021 என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒவ்வொரு கம்பெனிக்கும் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? என்எஸ்சி வந்து ஒரு வெயிட் கொடுக்கும். இப்போ ரிலையன்ஸ் கம்பெனிங்கிறது எடுத்துப்பாங்க. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா nifty 50ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே உள்ளது 50 கம்பெனிக்கு உள்ளது. இந்த 50 கம்பெனியும் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு செக்டார்லேருந்து அவங்க எடுக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரிலையன்ஸ் எடுக்கிறாங்க. ரிலையன்ஸ் என்னங்கிறது ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி உள்ளது. அதுக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, 10.77% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாதான் இண்டெக்ஸ் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எப்படி இண்டெக்ஸ் ஃபண்டில் investment பண்றாங்க, ஏன் நம்ம அதை இண்டெக்ஸ் பண்றோம், இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்றோம் அப்படிங்கிறது. சரிங்களா? இது நம்ம பார்க்கறது இப்போ பார்த்துருக்கிறது நிஃப்டி இண்டெக்ஸ். சரிங்களா? இப்போ என்ன பண்றாங்க, ரிலையன்ஸ் வந்து ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி. அதே மாதிரி HDFC எடுக்கிறாங்க, அது பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் வருது. இங்க பாத்தீங்கன்னா 10.66% இதுக்கு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ், கேபிட்டல் பேஸ், இதை பேஸ் பண்ணி அதோட ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த இண்டெக்ஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் ஒன்று கொடுக்குறாங்க. அடுத்து இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி செக்டர் அது எடுத்துக்கிறாங்க. அதுக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ கொடுக்குறாங்க, 7.42 கொடுக்குறாங்க. HDFC எடுத்துக்கிறாங்க, அது ஃபினான்சியல் சர்வீஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா 7.29% வருது. ICICI எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பேங்கிங் செக்டாரில் வருது, அதுக்கு 6.5% இன்ட்ரெஸ்ட், சாரி 6.59% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. அப்புறம் TCS வச்சுக்கோங்களேன், இது வந்து என்னது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் வருது, இதுக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ 4.86 கொடுக்குறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், banking industry, consumer goods, constructions, Bajaj ஃபினான்ஸ்லாம் வருது பாருங்க, ஃபினான்சியல் சர்வீஸு, அப்புறம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மாருதி இருக்குல்ல அது எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமேல பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஆட்டோமொபைல் எடுத்துக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க பாருங்க 1.2%. சரிங்களா? இந்த மாதிரி வெயிட்டேஜ் எல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இது மாதிரி ஒரு 50 கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய 50 கம்பெனியை எடுத்து வெயிட்டேஜ் கொடுத்துட்றாங்க. சரி, இந்த வெயிட்டேஜ் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க, என்ன இம்பார்ட்டன்ட், இதுக்கும் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஃபண்ட் மேனேஜரு இந்த கம்பெனியில தான் investment பண்ண போறாரு. சரிங்களா? நிஃப்டி இண்டெக்ஸ்டா இருக்கும் பட்சத்தில் இந்த கம்பெனிகளை மட்டும்தான், இந்த 50 கம்பெனிகளை மட்டும்தான் பண்ண போறாரு. இப்போ நம்மள்ட்ட இருந்து என்ன பண்றாங்க, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கலெக்ட் பண்ணும். சரிங்களா? கலெக்ட் பண்ணி ஃபண்ட் மேனேஜர் தனியாக ஒருத்தவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜரோட வேலை என்ன, ஃபண்டில் investment பண்ணணும். சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவார். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரை நிஃப்டி இண்டெக்ஸ் பண்ணவர் அவர் எப்படி எது எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ முடிவு பண்றாரு. சரிங்களா? அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த வெயிட்டேஜ் ஆல்ரெடி டெட்டர்மின் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த வெயிட்டேஜ் படியே அவர் investment பண்ணிட்டு வருவார். சரிங்களா? இப்ப நம்மள்கிட்ட வந்து எவ்வளவு 100 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு வச்சுப்போம். சரிங்களா? 100 ரூபாய் வாங்கின 100 ரூபாயை என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த ஃபண்ட் மேனேஜரு ரிலையன்ஸ் கம்பெனி பார்த்தீங்களா, ஆயில் அண்ட் இண்டஸ்ட்ரி, அதுல வந்து 10 ரூபாய் 77 பைசா போடுவாங்க. சரிங்களா? அதுல investment பண்ணுவார். அப்புறம் HDFCல போய் என்ன பண்ணுவாரு, 10.66 ரூபாய் நம்மள்ட்ட இருந்து வாங்கின 100 ரூபாய் வாங்கினான்னா HDFCல 10.66 ரூபாய் போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கொடாக் எடுத்துக்கிட்டாருன்னா, கொடாக் வந்து பேங்கிங் இண்டஸ்ட்ரி, அதுல எவ்வளவு போடுறாரு, 4.4 ரூபா 16 பைசா கொண்டு போய் அதுல போடுவார். சரிங்களா? இதே மாதிரி ஒன்னொன்னா போட்டுட்டு வருவாங்க இவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ITC எடுத்துக்கிட்டாருன்னா, ITC consumer good industry, அதுல என்ன பண்ணுவாங்க, 2 ரூபாய் நம்மள்ட்ட வாங்கின 100 ரூபாயிலேருந்து 2 ரூபா 84 பைசாவை அந்த இதுல மியூச்சுவல் ஃபண்டில் investment பண்ணுவார் அதுல. சரிங்களா? இப்படி பண்றதுல வந்து என்ன பண்ணுவார் இந்த ஃபண்ட் மேனேஜரு, அவரு ஈக்விட்டி ஃபண்ட்லையும் பண்ணலாம், டெப்ட் ஃபண்ட்லையும் பண்ணலாம். சரிங்களா? எதுல வேணாலும் பண்ணலாம் அவங்க உங்களுக்கு. ஆனா என்ன, இந்த வெயிட்டேஜ் வந்து மாற்ற மாட்டாங்க அவங்க. எல்லாம் இந்த மாதிரி ஒரு 50 கம்பெனிலையும் அவர் investment பண்ணிடுவார். நம்மள்ட்ட 100 ரூபாய் வாங்கினார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிளைண்டா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரிலையன்ஸ்ல 10 ரூபாய் 77 பைசா, 10 ரூபாயும் 77 பைசாவும் போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் TCSல 4 ரூபாய் 86 பைசா போடுறாங்க மியூச்சுவல் ஃபண்டில். அது டெப்ட் ஃபண்டாகவும் இருக்கலாம், ஈக்விட்டி ஃபண்டாகவும் இருக்கலாம். சரிங்களா? மியூச்சுவல் ஃபண்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வருவோம், டைட்டான் கம்பெனி இருக்கு. டைட்டான் கம்பெனியில் கன்சியூமர் குட் இண்டஸ்ட்ரி, அதுல எவ்வளோ போடுறாங்க, நமக்கு என்ன 94 பைசா investment பண்ணுவார் அவர். சரிங்களா? இப்ப டாடா ஸ்டீல் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுல எவ்வளவு போடுறாரு? 86 பைசா வந்து என்ன பண்ணுவாரு, நம்மள்ட்ட 100 வாங்கினா 86 பைசா அதுல investment பண்ணுவார். சரி, இதுல என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் நம்ம சொல்றாங்க இல்லையா, இந்த இண்டெக்ஸ் ஃபண்டெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டாப் கம்பெனில அவங்க investment பண்றாங்க பாருங்க. ரிலையன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, HDFC invest பண்றாங்க, இன்ஃபோசிஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, HDFC, ICICI, TCS, Kotak, Hindustan Unilever, Axis, ITC Limited, L&T, SBI, Bajaj Finance, Airtel, Asian Paint, Maruti. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Mahindra, UltraTech, Sun Pharma, Wipro, IndusInd, Titan, Bajaj Finance, Nestle, Tata Motor, Tech Mahindra, HDFC LNC, Power Grid, Doctor Reddy Laboratory, Tata Steel, NBTC. மற்றதுங்கிறது என்னன்னு வச்சுக்கோங்களேன், சின்னது இங்கே இடம் இல்லாதனால மற்றதுன்னு போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? இது எவ்வளோ பண்ணுவாங்க, 49 பைசா இதுலேருந்து 70 பைசா வரைக்கும் போட்டுருவாங்க. ஸோ இந்த கம்பெனியெல்லாம் பார்த்தீங்க இண்டெக்ஸ் ஃபண்டில் investment பண்ணுனா நமக்கு என்ன பெனிஃபிட்னா ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுது பாருங்க. ஏன்னா இவங்க ஒரு இண்டஸ்ட்ரியில போடல, ஆயில் அண்ட் கேஸ்ல போடுறாங்க, பேங்கிங்ல போடுறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடியில் போடுறாங்க, ஃபினான்சியல் சர்வீஸ்ல போடுறாங்க, கன்சியூமர் குட் இண்டஸ்ட்ரியில போடுறாங்க, டெலிகாம் கொஞ்சம் போடுறாங்க, ஃபார்மால போடுறாங்க, மெட்டல்ல போடுறாங்க, ஃபினான்சியல் சர்வீஸ்ல போடுறாங்க, சிமெண்ட் போடுறாங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ல, சரிங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா அந்த போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணும்போது என்ன பண்றாங்க, இந்த வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வெயிட்டேஜ்ல கொஞ்சம் கூட மாறாம அதுபடிதான் போட்டுக்கிட்டு வர்றாங்க. உங்களுக்கு இப்போ 100 ரூபாய் வாங்கினா ரிலையன்ஸ்ல 10 ரூபாய் 77 பைசா, அப்புறம் விப்ரோல பார்த்தீங்கன்னா 97 பைசா இருக்கும், டைட்டான்ல பார்த்தீங்கன்னா 94 பைசா இருக்கும், அப்புறம் கொட்டாக்கில் பார்த்தீங்கன்னா 4 ரூபாய் 16 பைசா இருக்கும். ஸோ நம்மளுடைய பணம் என்ன ஆகுது அப்படின்னா டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில, சரிங்களா, டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில டிஃப்ரெண்ட் கம்பெனியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க investment பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அவங்க எதுல வேணாலும் பண்ணலாம், டெப்ட்லையும் பண்ணலாம் அல்லது ஈக்விட்டிலையும் பண்ணலாம். ஆனா இந்த ஆர்டர் மாத்தாம தான் பண்ணிட்டு வருவாங்க. சரி, இப்படி பண்றதுனால என்னன்னா ரிஸ்க் வந்து டைவர்சிஃபை ஆயிடுச்சு உங்களுக்கு. சரிங்களா? இப்ப ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி அடி வாங்குனதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட 100 ரூபாய் எங்க போயிருக்கு, கண்ணாபுலான்னு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நிறைய கிட்டத்தட்ட 50 கம்பெனியில போயிருக்கு. 50 கம்பெனி என்னன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரி, அதுதான் முக்கியம், ஒரே இண்டஸ்ட்ரி கிடையாது. நீங்க ஒரே இண்டஸ்ட்ரியில போட்டீங்க அப்படின்னா சப்போஸ் டெலிகம்யூனிகேஷன் நல்லா டெவலப் ஆகுது, டெலிகம்யூனிகேஷன்ல போடலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பூம்ல இருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன்ல போடலாம் அப்படின்னு ஒரே கம்பெனியில ஒரே இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம எல்லா முதலீடும் போட்டா என்ன நடக்கும், அந்த இண்டஸ்ட்ரி அடி வாங்கும் பொழுது நம்மளுடைய ஒட்டுமொத்த investment டும் லாஸ் ஆகும். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா ரிஸ்கை டைவர்சிஃபை பண்ணிடுறாங்க. இன்னும் எல்லா இண்டஸ்ட்ரியும் பீக்ல உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியும் எடுத்துக்கிட்டு அந்த இதுல உள்ள நல்லா பண்ண கம்பெனியில தான் அவங்க investment பண்றாங்க. ஸோ நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரிஸ்க் வந்து ரொம்ப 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 குறைஞ்சிருது உங்களுக்கு.
சரிங்களா? கம்பெனியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரி அடி வாங்கினா கூட மற்ற இண்டஸ்ட்ரி எல்லாம் பூமில் இருக்கும். ஸோ அது மூலமாக என்ன கிடைக்கும், நமக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். அந்த பர்பஸ் தான் இதுதான் வந்து என்ன பண்ணால் நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் மிக மிக பெரிய மிகப்பெரிய நமக்கு இருக்க அட்வான்டேஜ். அதனால ரிஸ்க் கம்மியாக எடுக்கணும் எனக்கு, அதே சமயத்தில் ரிட்டர்னும் ஓரளவு நல்லா வரணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது எப்படின்னா நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டை பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து sensex இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா sensex இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல் ஐக்கான் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் தொடர்ந்து உங்களால் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண முடியும். நம்ம சேனல்ல நிறைய டேக்ஸ் ரிலேட்டட், investment ரிலேட்டட், அப்புறம் டேக்ஸ் பிளானிங்கு, மற்ற ரிலேட்டட் மேட்டரும் நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுனா எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னையும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வீடியோ என்னாலையும் அப்லோட் பண்ண முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் தொடர்ந்து உங்களால் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண முடியும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் இருக்கும் சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து கிளாரிஃபை பண்ணுவேன். இப்போ நம்ம பார்க்குறது sensex ஃபண்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். நம்ம முதல்ல பார்த்தது என்ன, நிஃப்டி. இப்போ வந்து sensex பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை செலக்ட் பண்றது என்ன அப்படின்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்களா, அதுல தான் வந்து இதுல வரும் உங்களுக்கு sensex இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது. நிஃப்டியில nifty 50ல எப்படி பார்த்தோம், 50 டாப் கம்பெனி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்க என்ன பண்ண, அது வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த சென்செக்ஸ்ங்கிறது என்னன்னா, sensex இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது என்னன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட தொடர்புடையது. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 30 கம்பெனிஸ் எடுப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில உள்ள நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய 30 கம்பெனிகளை எடுத்து அதுக்கு வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. நிஃப்டியில பாத்தீங்க அப்படின்னா அவங்க 50 கம்பெனி எடுப்பாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ல. ஆனா இங்க அந்த sensex இண்டெக்ஸ்ல 30 கம்பெனி தான் எடுப்பாங்க அவங்க. சரிங்களா? இந்த சென்செக்ஸ்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிறைய ShareMarket டை பொறுத்த வரைக்கும் என்ன, இன்னைக்கு sensex வந்து ஏறிடுச்சு இறங்கிருச்சு, sensex வந்து 400 புள்ளி கூடி இருக்கு, sensex வந்து 200 புள்ளி கூடி இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த சென்செக்ஸ்ங்கிறது என்னன்னா அது ஒரு இண்டிகேட்டர், மார்க்கெட் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இப்போ sensex வந்து பாயிண்ட் வந்து கம்மியாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு ShareMarket கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த செலக்ட் பண்ணாங்க இல்லையா ஒரு 30 கம்பெனி, ஏன்னா இதை டெட்டர்மின் பண்றதே இந்த 30 கம்பெனியை வச்சு தான் டெட்டர்மின் பண்றாங்க. இந்த மாதிரி டாப் கம்பெனி அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டார்ல அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா கம்மியாயிடுது அப்படின்னா அந்த இண்டெக்ஸ் அந்த sensex பாயிண்ட் குறையும். sensex பாயிண்ட் குறைஞ்சு அப்படின்னா ஓவராலா மார்க்கெட். சரிங்களா? ஒரு இண்டஸ்ட்ரியில இவங்க டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரி எடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட 30ல கிட்டத்தட்ட வெவ்வேறு வகையான இண்டஸ்ட்ரி வெவ்வேறு கம்பெனி எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா ஹோல் மார்க்கெட்டை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படிங்கிற அசம்ஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக போயிடுச்சு அப்படின்னா sensex பாயிண்ட் குறைஞ்சிரும், குறைஞ்சிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுனாக இருக்கும்பாங்க. அதே மாதிரி sensex பாயிண்ட் கூட போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் நல்லா பூமில் இருக்கு, ShareMarket ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான். ஸோ இந்த sensex இண்டெக்ஸுங்கிறது என்ன அப்படின்னா இவங்களும் ஒரு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ன பண்ணுவாங்க, ஒரு 30 கம்பெனியை செலக்ட் பண்ணுவாங்க. அது எப்படி செலக்ட் பண்றாங்க, எப்படி வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, எப்படி வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜர் வந்து அவர் வந்து நம்ம வந்து ஃபண்டை நம்மள்ட்ட இருந்து வாங்கின ஃபண்டை அதில் இன்வெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இதுலையும் எடுத்துக்கிறாங்க, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி எடுக்கிறாங்க. இதுல செக்டார் என்ன வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்டகிரேட்டட் ஆயில் அண்ட் கேஸ். ஆனா இவங்க எவ்வளவு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, 11.9 வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. HDFC எடுத்துக்கிறாங்க, அது பேங்கிங் இண்டஸ்ட்ரி தான், 14.84% கொடுக்குறாங்க. சரிங்களா? Infosys, HDFC, ICICI, Tata Consultancy, Kotak Mahindra, Hindustan Unilever, ITC Limited, Axis Bank, L&T, Bajaj, State Bank of India, Bharti Airtel, Asian Paints. சரிங்களா? HCL, Maruti, Mahindra, UltraTech, Sun Pharmaceutical, Tech Mahindra, Titan, Nestle, Bajaj, IndusInd, Power Grid, Tata Steel, NTPC, Bajaj, Oil Natural Gas Corporation. இத்தனை இதுலையும் என்ன பண்ணுவார் அப்படின்னா இது வந்து பார்த்து இதெல்லாம் என்னென்ன இத்தனை கம்பெனிலையும் ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு வெயிட்டேஜ். ரிலையன்ஸுக்கு 11.9. நம்ம முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். நம்மள்ட்ட நம்ம என்ன பண்றோம், அசட் மேனேஜர் கொஞ்சம் 100 ரூபா நம்மள்ட்ட இருந்து வாங்கன்னா அதை கொண்டு போய் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட கொடுத்துருவோம். ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த sensex இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 லிஸ்ட் 30 கம்பெனி லிஸ்ட் பண்ணியிருக்காங்களா, வெயிட்டேஜ் எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த வெயிட்டேஜ் படி தான் அந்தந்த கம்பெனியில டெப்ட் ஃபண்டுலையோ ஈக்விட்டி ஃபண்டுலையோ investment பண்ணுவார். கிட்டத்தட்ட nifty 50 மாதிரி தான். அங்க 50 கம்பெனி, இங்க 30 கம்பெனி. சரிங்களா? ஆனா செக்டார் வந்து வெவ்வேறு தான் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்களையும் இவங்களும் செலக்ட் பண்ற கம்பெனி ஒன்னா இருக்கும். ஆனா இவங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து கொடுக்குற வெயிட்டேஜ் தகுந்த மாதிரி வேறுபடும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பண்ணுவோம், இப்ப நம்மள்ட்ட 100 ரூபாய் வாங்குறாரு அப்படின்னா sensex இண்டெக்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில இன்டகிரேட்டட் ஆயில் அண்ட் கேஸ் இருக்கு, அதுல 11 ரூபா 99 பைசா போடுவாங்க. அதுக்கப்புறமேல HDFCல என்ன பண்ணுவாங்க, பேங்கிங் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, HDFCல போடுவாங்க 11.84, 11 ரூபா 84 பைசா அதுல வந்து investment பண்ணுவாங்க. இன்ஃபோசிஸ் எடுத்துக்கிட்டா அது கன்சல்டிங் சாஃப்ட்வேர், அது வேற இண்டஸ்ட்ரி, அதுக்கு எவ்வளவு பண்ணுவாங்க, 9 ரூபா 6 பைசா பண்ணுவாங்க நம்மள்ட்ட இருந்து 100 ரூபா வாங்கினா. HDFC சரிங்களா, இது ஹவுசிங் ஃபினான்ஸோட ரிலேட்டடாக இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் செக்டாருக்கு என்ன பண்ணுவாங்க, 8 ரூபா 30 பைசா investment பண்ணுவாங்க நம்மள்ட்ட வாங்க 100 ரூபாயிலிருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிசி சிகரெட் டொபாக்கோ ப்ராடக்ட்ல இருப்பாங்க, அதில் 3 ரூபா 49 பைசா investment பண்ணுவாங்க. ஸோ இந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி இந்த 30 கம்பெனிலையும் என்ன பண்ணுவாங்க, டெட் ஃபண்டுலையோ அல்லது ஈக்விட்டி ஃபண்டுலையோ அவங்க investment பண்ணுவாங்க. இதுதான் என்ன சொல்றோம், இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த வெயிட்டேஜ் கொடுக்குறாங்கல்ல, அதுதான் இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸ்ல கொடுக்கப்பட்ட வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்மள்கிட்ட வாங்கின பணத்தை அந்தந்த வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த கம்பெனியில டெப்ட் ஃபண்ட்லயோ ஈக்விட்டி ஃபண்ட்லயோ investment பண்றது தான் indexfund அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபாய் வாங்கினாங்க அப்படின்னா என்ன பண்றது, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில 11 ரூபாய் 99 பைசா போடுவாங்க. இங்க பாருங்க, கடைசியா oil and natural gas corporation இருக்குல்ல, இது வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ரொடக்ஷன் செக்டார், இதுல எவ்வளவு 73 பைசா போடுவாங்க. இண்டஸ் இன்லேண்ட் பேங்கிங் அதுல எவ்வளவு போடுவாங்க, 1 ரூபாய் 3 பைசா போடுவாங்க. அப்புறமேல லார்சன் அண்ட் டார்போல எவ்வளவு போடுவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரிங்ல 3 ரூபாய் 13 பைசா போடுவாங்க. சரிங்களா? இதுதான் நமக்கு வந்து அந்த sensex இண்டெக்ஸ் அப்படிங்கிறது. இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களால sensex இண்டெக்ஸுங்கிறது நம்ம இப்ப பார்த்தோம் என்ன என்ன அது கான்செப்ட் என்ன, இது நமக்கு எவ்வளவு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஏன்னா ரிஸ்க்குங்கிறது கம்மி தான் உங்களுக்கு, எல்லா கம்பெனியும் டாப் பர்ஃபார்ம் கம்பெனி. ஸோ நீங்க டெசிஷன் எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெரைட்டி கம்பெனி, இண்டஸ்ட்ரி செக்டார் வந்து நிறைய செக்டார்ல போர்ட்ஃபோலியோ பண்றாங்க. ஒரு இண்டஸ்ட்ரியை மட்டும் அவங்க வந்து டிலே பண்றாங்க. ஒரு இண்டஸ்ட்ரி அடி வாங்கிருச்சு அப்படின்னா மற்ற இண்டஸ்ட்ரி உள்ள கம்பெனி வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ரிஸ்க்கை குறைச்சிட்டு நல்ல ரிட்டர்னை கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டோட அட்வான்டேஜ். இப்போ நம்ம வந்து ரெண்டு இதுவும் பார்த்துக்கிட்டோம். சரிங்களா? sensex நிஃப்டி, sensex இண்டெக்ஸ்னா என்ன, நிஃப்டி இண்டெக்ஸ்னா என்ன அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டோம். இது நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம்னா இதுக்கு டாக்ஸபிலிட்டி எல்லாம் வரும் உங்களுக்கு. சரிங்களா? இதுக்கு capital gain, long term capital gain வரும், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்லாம் வரும். நம்ம இதுக்கு முதல்ல என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் தமிழ் மகள் சேனல்ல, டெப்ட் ஃபண்டுக்கு என்ன, ஈக்விட்டி ஃபண்டுங்கிறது என்ன அப்படிங்கிறது. அதுக்கு இது அப்ளை ஆகும். ஏன்னா இவங்க இன்வெஸ்ட் பண்றது டெப்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அது ஈக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வெயிட்டேஜ் வந்து மாறும் இல்லையா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ண அப்படின்னா அதுல வந்து என்ன பண்ணா டாக்ஸபிலிட்டி எப்படி, எது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும், எப்படி உங்களுக்கு கேபிட்டல் கெயின் அரைவ் பண்றாங்க, எப்படி உங்களுக்கு டாக்ஸுக்கு உண்டான இன்கம் எப்படி அரைவ் பண்ற அப்படிங்கிற ஒரு டீடைல் எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப ஈஸியாக எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி, யாரும் அதாவது ரொம்ப டெக்னிக்கலாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளா அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ல நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். sensex இல் இண்டெக்ஸ் ஃபண்ட்னா என்ன, அதனுடைய வெரைட்டி என்ன எப்படிங்கிறது. ஸோ இதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ணணும், investment கன்சல்டன்ட்டாக டிஸ்கஸ் பண்ண முடியும், நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். ஸோ இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்களால் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண முடியும்.